தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவையொட்டி மதுரையில் கட்சி தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னைக்கு வாகனம் மூலம் புறப்பட்டனர். கட்சி கூட்டத்திற்கும் மாநாட்டுக்கும் மகிழ்ச்சியாக சென்ற நாங்கள் தலைவரின் இறுதி அஞ்சலிக்கு கருப்பு கொடியுடன் செல்வதாக வேதனை தெரிவித்தனர்.
கேப்டனுக்காக இரங்கல் தெரிவிக்க சென்னை செல்கிறோம். அளவுக்கு அதிகமாக பிடிக்கும், அளவே இல்லை, அதுக்கு அளவே இல்லை. எந்த விதமான அச்சம் இல்லாதனால நாங்கள் அவர் தூய எண்ணத்துக்காக இங்கேருந்து மதுரையிலேருந்து போகிறோம். மக்களுக்காக செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவர், அதுக்காகத்தான் நாங்கள் முழுசாக. நாங்கள் மட்டும் இல்லை, மொத்த தமிழகம் மட்டும் இல்லை, உலக தமிழர்கள் அத்தனை பேருக்குமே அது மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த இரங்கல் தான்.
நமக்கு வந்து கேப்டன்னா நம்மளுடைய உயிருக்கு மேலே அவரை நாங்கள் நேசிக்கிறோம். எல்லாருமே மேலான தலைவர்.
உயிரினும் மேலான தலைவர்.
அதாவது இல்லைன்னு சொல்லி வர்றவங்களுக்கு யாருக்குமே இல்லைன்னு அவர் சொன்னது கிடையாது. கொடுத்து பழக்கப்பட்டவர். அவர் இல்லைன்றது எங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய இழப்பு. ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவர் மிஸ் ஆன ஒரு ஃபீலிங்கோடு தான் எல்லாருமே போய்கிட்டு இருக்க முடியும். யாரும் ஒரு மன சந்தோஷத்தோடு போகலை, எல்லாம் மன வருத்தத்தோட நிறைய பெரிய இமயம்
எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கே கேள்விக்குறி ஆகி போச்சு கேப்டன் இல்லாத.
இனிமேல் இந்த மாதிரி தலைவர் பார்க்க முடியாது.
எங்களுடைய இமயம் சரிஞ்சிருச்சு. அதனுடைய இல்லை நேராக பார்த்தப்ப அவரே கேட்பார், என்ன எல்லாம் வந்து வந்து போகிறாங்க, யாரும் பேசலை, என்ன எதுக்கு வந்தீங்க, நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னெலாம் நிறைய தடவை கேட்டிருக்காரு, பேசியிருக்கோம். அதனால எங்களுக்கு அவர் மேலே வந்து அளவுக்கு அதிகமான ஒரு இதுதான்.
கேப்டன் மன்ற தலைவராக இருந்தவன், கேப்டன் ரசிகராக இருந்தவன், 1986 ரசிகர் மன்ற தலைவர் இருந்தவன், கருமேட்டுக்காரன் பிரியம், தருமத்தின் தலைவன் விஜயகாந்த் தான் 100 ட்ரிப் நான் பார்த்துருக்கேன். ஷூட்டிங்கில் திருமூர்த்தி ஷூட்டிங்கு, மாநகர் ஷூட்டிங்லாம், கள்ளழகர் ஷூட்டிங்லாம் கூடயே இருந்திருக்கேன். அவர் தர்மத்தின் தலைவன் அவர்னா தர்மம் அவர் தான். இன்னைக்கு சென்னைக்கு கேப்டன் தெய்வத்தை பார்க்க, ஏன் தெய்வத்தை பார்க்க போகிறேன், ஏன் தெய்வத்தை பார்க்க போகிறேன். தர்மம் அழிந்து விட்டது இன்னைக்கு. தர்மத்தின் தலைவன் தான் கேப்டன் ஒரு ஆள் தான். அள்ளி அள்ளி வல்ல கொடுத்த வள்ளல், கேட்காம செய்வார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன் அவர்கள். கேப்டனை போல ஒரு நல்ல ஒரு மனிதரை யாராலும் பார்க்க முடியாது. கேப்டன் செய்த தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் தர்மம் தலை காக்கலை. நாங்கள் எல்லோரும் வந்து எத்தனையோ மாநாட்டுக்கு போயிருக்கோம், எத்தனையோ ஒரு கட்சி மீட்டிங்க்கு போயிருக்கோம், இதே கொடி இதே கட்சி கட்டி போயிருக்கோம். ஆனால் இன்றைக்கி போகிறது எங்களோட துக்கம் வந்து ரொம்ப மிகப்பெரிய துக்கம், உலகத்திலே ரொம்ப மிகப்பெரிய ஒரு துக்கம். அவரை வந்து தெய்வமாக மதித்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன யார் இறந்துருக்காங்களோ அதை நினச்சி தான் நாங்கள் வந்து இருக்குமோ தவிர வேறு யாரும் எந்த இதுவும் கிடையாது எங்களுக்கு.
என் தலைவர் கையில் எதுவும் செய்ய தயாரா இருக்கும். எந்த தொண்டனும் உயிரை கொடுக்க தயாரா இருக்கும், பசங்க விழுக தயாரா இருக்கும். என் தலைவர் என்றென்றும் தெய்வத்தோட தெய்வமாகவும் அவர் என்றென்றும் உயிரோட தான் வாழ்வார். அவர் இறக்கலை, நாங்கள் இறந்த மாதிரி நாங்கள் நினைக்கல, நாங்கள் அவர் இறந்த மாதிரி நினைக்கல, உயிரோட இருக்கார்.
நான் சிறு வயதிலேருந்தே கேப்டன் விஜயகாந்துடைய தீவிர ரசிகர். அவரோட எண்ணற்ற படங்களில் ஷூட்டிங்கில் நாங்கள் கலந்துருக்கோம். கேப்டன் பிரபாகர்லேருந்து, கள்ளழகர்லேருந்து, திருமூர்த்திலேருந்து கலந்துருக்கோம். ஆனால் அவருடைய மனிதநேய செயல்ன்றது ஒரு அளப்பரியாத ஒரு செயல். இல்லாதவர்களுக்கு கொடுக்கும் பாரிவள்ளல் போன்று. எம்ஜிஆருக்கு பிற்பாடு உண்மையிலே சோறு போட்டு அனைத்து பொதுமக்களையும் அவர் இல்லத்திற்கு சென்று போகும்போது வயிறார உணவிட்டவர். அப்பேற்பட்ட தலைவர். மதுரையில் மாநாடு நடத்தும் பொழுது நாங்களெல்லாம் மிகவும் ஒரு ஆர்ப்பாட்டத்தோட ஆர்ப்பரிப்போட நல்ல கொடியுடன் உற்சாகமாக நாங்கள் சென்றோம். ஆனால் இன்றைக்கு எங்கள் தலைவரை பார்க்குறதுக்கு கருப்பு கொடி ஏற்றிட்டு எவ்வளவோ போஸ்ட் அடித்தோம், வாழ்த்து போஸ்ட்டு, கட்சி போஸ்ட்டு, மாநாடு போஸ்ட்டு. ஆனால் இன்றைக்கி என் தலைவருக்கு இரங்கல் போஸ்ட் அடிச்சுட்டு நாங்கள் சென்னைக்கு போகக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியத்தை அந்த கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் எவ்வளவோ ஒரு இழப்பு. எங்கள் பகுதி செயலர் சொன்னது போல் எங்களுடைய உடன்பிறப்பு இறந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு துக்கத்தில் தான் நாங்கள் வந்து எங்களுடைய கேப்டனை நாங்கள் சந்திக்க இறுதி அஞ்சலி செலுத்த போகிறோம். ஆனால் கேப்டன் என்றும் அவர் மறையவில்லை. அவர் உடல் தான் மறைந்தது. ஆனால் அவர் செய்த தொன்று காலத்துக்கும் என்றும் தமிழினம் இருக்கும் வரையும் உலகத் தமிழர்கள் இருக்கும் வரையும் எங்களுடைய கேப்டனுடைய ஒரு பேரும் புகழையும் உலகத்தில் அரசியலாக இருந்தாலும் சரி, திரைத்துறையாக இருந்தாலும் சரி என்றும் எப்பொழுதும் அழிக்க முடியாது. இன்றைக்கு மா மனிதன் அப்படி என்று ஜனாதிபதி அவார்டு வாங்கிய ஒரே மனிதன் இந்த தமிழகத்தைச் சேர்ந்த தமிழன், அதுவும் மதுரைக்காரர்.